Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ் அண்ட் சாவரைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவா லட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு எக்ஸ்பெஷலி ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுகர் பேஷண்ட்லாம் வந்து ஸ்வீட்ஸ் சாப்பிட்லாமான்னு யோசிப்பாங்க. பட் நம்ம செய்கிற ஸ்வீட்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா இதில் எல்லாமே வந்து நம்ம நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ லிமிட்டடாக யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். அதனால் கண்டிப்பாக கவலைப்படாமல் சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்தியை நல்லா ஹாப்பியாக கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரவா லட்டு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. நெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி, பிஸ்தா, பாதாம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வறுத்துடலாம். குழந்தைங்க ட்ரை நட்ஸ் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்வீட்ஸ்லலாம் கலந்து கொடுத்தோன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து வந்து அந்த நம்ம வறுக்கிறதுனால வந்து டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து குழந்தைங்க கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஒரு சில குழந்தைங்க வந்து பத் அந்த ராவாக இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தோன்னா நம்ம ஒரு ஹெல்த்தியாக ஒரு ஸ்வீட் கொடுத்தா மாதிரி இருக்கும். ஸோ எல்லா ஸ்நாக்ஸுமே பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்காத, அதாவது நார்மலாக பிடிக்காததை வந்து இந்த மாதிரி ரெசிபீஸில் வந்து நம்ம கலந்து கொடுத்தோன்னா ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ நட்ஸ் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பு திராட்சையை போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கருப்பு திராட்சை. ஸோ இப்போ இதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சவுந்துடுச்சு. ஸோ கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ எல்லா நட்ஸையும் அந்த கிரேப்ஸையும் நம்ம எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு மூணு கப்பு ரவை, அதாவது நான் ஒரு சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன் கொஞ்சமாக செய்கிறதுக்காக. ஸோ காமிக்கிறேன் அந்த கப் பொடி இது. அதே இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரையும் எடுக்க போகிறோம். ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா பச்சை ஸ்மெல் போய் ஆல்ரெடி வறுத்த ரவையாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் வறுத்துக்குங்க. இதை பாருங்கள், இந்த சின்ன கிண்ணத்தில் தான் நான் ஒரு மூணு கப் எடுத்திருக்கேன். இதே கப்பில் தான் வந்து நம்ம சர்க்கரையும் எடுக்க போகிறோம், அதாவது நாட்டு சர்க்கரை. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வறுத்துக்குங்க. இப்போ ஓரளவுக்கு வறுந்ததுக்கப்புறம், அதாவது ரொம்ப செவக்க தேவையில்லை, லைட்டாக. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏலக்காவை தட்டி போடுறேன். அதாவது இதில் ஏலக்காய் தூள் போடுறத விட இந்த தட்டி போட்டால் தான் இதுக்கு ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த நம்ம சாப்பிட்றப்ப அந்த வாயில் வந்து நம்ம பல்லில் கடிப்படுறப்ப அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். ஸோ நல்லா நெய் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே டோட்டலாக போயிடும். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை பார்த்தீங்கன்னா எடுத்து கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நீங்கள் சுக் அந்த நாட்டு சர்க்கரை வந்து எவ்வளோ இனிப்பு தேவையோ, இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு போட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்காக இன்றைக்கி செஞ்சது. ஸோ கொஞ்சம் ஸ்வீட் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் செஞ்சுருக்கேன். இதே நம்ம நார்மலாக செய்யிருந்தால் இதில் வந்து நீங்கள் அரை கப்பு இல்லை முக்கால் கப்பு சேர்த்தாலே போதும். அந்த ஸ்வீட்டே நமக்கு ரொம்ப எனாஃப், அதுவே நமக்கு போதுமானது. ஏன்னா வந்து கொஞ்சம் எல்லாமே ஸ்வீட் கம்மியாக வேணுன்றதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப்பு, ஏன்னா குழந்தைங்க கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது போட்டும் எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு நாட்டு சர்க்கரையில் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதிகமாகிட்டால் கூட பயப்பட வேண்டியதே இல்லை. இப்போ நல்லா இதை கலந்து எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இந்த நாட்டு சக்கரைலாம் கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா கூட நல்லா அதை வந்து அந்த கரண்டிலேயே வந்து கொஞ்சம் நசுக்கி விட்டுருங்க. அப்போ வந்து எல்லாமே கரெக்டாக இது ஈவனாக உங்களுக்கு இதுவாகிடும். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச நட்ஸும் அந்த கிரேப்ஸும் போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு நல்லா கலந்துக்குங்க. அதே மாதிரி இது வந்து நீங்கள் நெய் ஊற்றியும் உருண்டை பிடிச்சிக்கலாம், இல்லை பால் ஊற்றியும் பிடிச்சிக்கலாம். நீங்கள் பால் ஊற்றி பிடிச்சாலும் ஒரு ஒன் வீக் வரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஸோ கெட்டு போகாது. இப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடான பாலாக ஊற்றிக்குங்க. அப்போ தான் வந்து அந்த ரவை வந்து கொஞ்சம் வெந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த வெந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வந்து சாப்பிட்றப்பவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா ஆறி இருக்குது. இந்த ஆறுன இதில் பார்த்தீங்கன்னா நம்ம காய்ச்சி வச்சுருக்க சூடான பாலை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் ஆறட்டும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கை சூடோடு நீங்கள் அந்த சூட்டோடலாம் உருண்டை பிடிக்கணும்னு இல்லவே இல்லை. கொஞ்சம் ஆறுனா கூட உங்களுக்கு நல்லா வரும். ஸோ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பால் நம்ம ஊற்றுனதுக்கப்புறம். ஸோ கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை எடுத்து வச்சு நான் மொத்த பாலையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறேன். இந்த சூட்டுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ரவை ஃபுல்லாக வெந்திருக்கு பாருங்கள். அது உங்களுக்கு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈரப்பதமாக தெரிகிற மாதிரி இருக்கும் அந்த பால் ஊற்றுனதுனால.
நமக்கு
அது ஒன்றுமே ஆகாது. நீங்கள் உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம ஆற வச்சுட்டோம்னா நல்லா வந்து ட்ரை ஆகிடும். ஸோ சாஃப்டாகவும் இருக்கும். அதாவது ட்ரை ஆகிட்டு உங்களுக்கு கல் மாதிரிலாம் ஆகவே ஆகாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ வாயில் வச்சோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கரையும். இப்போ பாருங்கள் நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சிடலாம். ஸோ நமக்கு எப்படி சைஸ் வேணுமோ அப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு குட்டியாக இல்லை பெருசாக எந்த மாதிரி வேணுமோ ஷேப் நம்ம கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டை வச்சுட்டு அதில் ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டான ரவா லட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம டிஃப்ரெண்ட்டாக இதில் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம், ஒயிட் சுகரே யூஸ் பண்ணலை. ஸோ இப்போ வர ரெசிபிக்கு எல்லாமே நம்ம பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரவா லட்டுனா ஒயிட்டில் தான் இருக்கும். பட் நமக்கு பாருங்கள் லைட் ப்ரௌன் கலரில் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ டேஸ்ட்டும் ரொம்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் உங்களை வந்து இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி இது.
கிருஷ்ண ஜெயந்தி வருது கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸ்த் மண்டே. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும் அப்படின்னா, ரெசிபிஸ் வேணும்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதையும் போடலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நிறைய பேர் நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். Okay friends.